Hi guys, welcome to Code in Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்ளம் என்னென்னா லீட் கோடோட daily challenge problem number nine one six word subset. Okay, so you are given two strings, words one and words two, string arrays. Okay, a string B is subset of string A if every letter in B occurs in A, including multiplicity. Okay, uh, இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. A string A from words one is universal if every string in B, every string B in words two, where B is the subset of A. அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, வேர்ட்ஸ் ஒன் வேர்ட்ஸ் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்ட்ரிங் அரே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. Every words in string words two வந்து every words every string in words two வந்து should be a subset of a particular word in a word one. அப்படி இருந்தது அப்படின்னா that word is universal. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அமேசான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஈயும் இருக்கணும் ஓவும் இருக்கணும். ஓ மட்டும்தான் இருக்குது, இ இல்லை. So it's not a universal word. Apple எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இ இருக்குது, ஓ இல்லை. So it is not a universal word. Facebook எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈயும் இருக்குது, ஓவும் இருக்குது. கூகுளில் ஓவும் இருக்குது, இ இருக்குது. லீட் கோடில் இ இருக்குது, ஓ இருக்குது. So Facebook, Google and LeetCode are universal words. சரியா? அதே மாதிரி கேஸ் டூ, அமேசான் அமேசானில் எல் இல்லை, ஈயும் இல்லை. ஆப்பிளில் எல்லும் இருக்குது, ஈயும் இருக்குது. ஃபேஸ்புக்கில் இ இருக்குது, கூகுளில் இ இருக்குது, எல் இருக்குது. So Google is so lead கோடில் எல்லும் இருக்குது, இ இருக்குது. ஸோ இது மூணும் வந்து யூனிவர்சல் வேர்ட்ஸ். ஓகே, ஸோ இது தேர்ட் டெஸ்ட் கேஸ் வந்து நான் கிரியேட் பண்ண test case, just for my understanding of about this question. Amazon எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எதுவுமே இல்லை அதில். ஆப்பிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இ இருக்குது, பட் வேறு ரெண்டுமே இல்லை. ஃபேஸ்புக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இ இருக்குது, ஓ இருக்குது, பட் எல் ஓ ஓ அப்படிங்கிறது இதில் இல்லவே இல்லை. எல்லும் இல்லை, ஓவும் இல்லை, ஓவும் இல்லை. ஓகே, கூகுள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இ இருக்குது, ஓ இருக்குது, எல்ஓஓவும் இருக்குது, எல்ஓஓவும் இருக்குது. So Google is eligible for universal word இந்த கேஸ்க்கு. லிட்கோட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்ஓஓ இல்லை, எல் ஒரு ஓ தான் இருக்குது, ரெண்டு ஓ இல்லை. இ இருக்குது, ஓ இருக்குது, பட் எல்ஓஓ இல்லை. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு வேர்டு யூனிவர்சல் வேர்டாக இருக்கணும் அப்படின்னா in words one it should have all the words in words two as a subset. இதுதான் வந்து கொஸ்டின். அதே மாதிரி எத்தனை universal words you can create, return those. Okay, இதுக்கு நான் ஃபாலோ பண்ண லாஜிக் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இதை விட ஆப்டிமைஸ்டு சொல்யூஷன் இருந்தது அப்படின்னா டூ ஃபிகர் அவுட் அண்ட் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட் இது வந்து நான் ஆக்சுவலாக பார்த்தோன்னே எனக்கு தோணுன approach, straight forward approach. Okay, என்னன்னா see it's very simple, very simple. Okay, இப்போ ஒரு வேர்ட் வந்து யூனிவர்சல் வேர்டாக இருக்கணும் அப்படின்னா it should have all these, கரெக்டா? அதில் வந்து ஒரு இ இருக்கணும், மினிமம் ரெண்டு ஓ இருக்கணும். இதில் ஒரு ஓ இருந்தாலும் மினிமம் ரெண்டு ஓ இருக்கணும், ஒரு எல் இருக்கணும். அப்படின்னா இட்ஸ் நான் ஒரு வேர்டே கிரியேட் பண்ணுறேங்க. நான் ஒரு வேர்டே கிரியேட் பண்ணுறேன். என்ன வேர்டு கிரியேட் பண்ணுறேன்? இஎல்ஓஓ அப்படிங்கிற வேர்டு கிரியேட் பண்ணுறேன். இஎல்ஓ இந்த ஒரு வேர்டு வந்து எல்லா இந்த ஸ்ட்ரிங்கில் இருக்கா ஆஸ் அ சப்செட்? இல்லை. இதில் இருக்கா? இல்லை. இதில் இருக்கா? இல்லை. இதில் இருக்கா? இருக்கு. இதில் இருக்கா? இல்லை. ஸோ இஎல்ஓஓ இஎல்ஓஓன்ற வேர்டை வந்து நான் கிரியேட் பண்ணணும். ஓகே, அது ஒரு செப்பரேட் டாஸ்க். அதுக்கப்புறம் அந்த வேர்டு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரிங்லேயும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது வந்து இன்னொரு செப்பரேட் டாஸ்க். ரெண்டு பாதியாக நான் பிரிச்சிருக்கேன். ஒன்று, என்ன வேர்டு எனக்கு வேணும் அந்த வேர்டை கண்டுபிடிக்கிறது ஒரு டாஸ்க்கு. அந்த வேர்டு வந்து ஒரு ஒரு வேர்ட்ஸா வேர்ட்ஸ் ஒன்ல வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரிங்லையும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது இன்னொரு லாஜிக். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த வேர்ட் நான் கிரியேட் பண்ணிட்டேன், let's assume. Okay, next வந்து I'm going and iterating my word one and checking if இப்போ ஏஎம்ஏஇசட்ஓஎன் அதில் ஏதாச்சும் இந்த வேர்ட்ஸ் வந்து இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறேன். இல்லைன்னும் போது I will not consider that as universal. Okay, so இப்போ இதில் வந்து நான் அந்த வேர்ட் கிரியேட் பண்ணுற லாஜிக் வந்து சொல்கிறேன். ஓகே, இப்போ இதை நான் ஐட்ரேட் பண்ணுறேன். வேர்ட்ஸ் டூ வந்து ஃபர்ஸ்ட் நான் ஐட்ரேட் பண்ணுறேன் அந்த வேர்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு. அதுக்கு வந்து பக்கெட்டிங் அல்காரிதம் யூஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க தெளிவாக that I will have only English lower case alphabets. So twenty six alphabets தான் இருக்கும். பக்கெட்டிங் அல்காரிதம் தெரியும்ல, we will create an array bucket of size twenty six. Okay, so இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் இ ஃபர்ஸ்ட் வேர்டில் இ ஐட்ரேட் பண்ணுறேன். ஈயோட கவுண்டரில் போயிட்டு ஒன் செட் பண்ணிப்பேன். ஓகே, அதுக்கப்புறம் ஓ ஓவோட கவுண்டரில் போயிட்டு நான் ஒன் செட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் எல் எல்லோட கவுண்டரில் போயிட்டு நான் ஒன் செட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் திரும்ப ஓ ஓவில் வந்து ஓகே ஃபஸ்ட்டு நான் இதை ஐட்ரேட் பண்ணுவேன். இயும் இ மட்டும் இருக்குது.
அந்த வேர்டு முடிஞ்சிச்சு. நான் அடுத்த அறையில் போயிட்டு ஈல என்ன இருக்கான்னு பார்ப்பேன். இல்லைன்னும் போது அதை ஒன்னு செட் பண்ணுறேன். அப்புறம் ஓ ஓன்ற வேர்டு நான் பார்ப்பேன், இல்லைன்னும் போது அதை ஒன் செட் பண்ணுறேன். இப்போ எல்ஓஓ வந்து தனியாக நான் இன்னொரு மேப் கிரியேட் பண்ணியிருப்பேன். எல் வந்து இந்த வேர்டில் எல் வந்து ஒன் டைம் வந்திருக்கு, ஓ வந்து டூ டைம்ஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நான் இங்கே போய் பார்ப்பேன், எல் வந்து ஒன் டைம் வந்தது நான் ஆல்ரெடி let's say நான் ட்ராக் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க சம்ஹவ். பட் ஆனால் இந்த கேஸில் இல்லை, இந்த கேஸில் நான் இப்போ தான் ட்ராக் பண்ண போகிறேன். ஓ வந்து ஆல்ரெடி ஒன் டைம் வந்திருக்குன்னு ட்ராக் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் எனக்கு ஓ வந்து எத்தனை டைம் வேணும்? டூ டைம்ஸ் வேணும். இங்கே ஒன் டைம் தான் இருக்குது. So I will make this as two and L வந்து I will make it as one. இப்போ நம்மளுக்கு தேவையான ஸ்ட்ரிங்கை வந்து நான் பக்கெட் பண்ணிட்டேன்னா E one time, L one time, O ரெண்டு டைம். ஓகேவா? என்னோட ஸ்ட்ரிங் கிரியேட் ஆயிடுச்சா? கரெக்டா? ஸோ லாஜிக் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பக்கெட் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸ்ட்ரிங் வேர்ட்ஸ் டூவில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரிங்கை ஐட்ரேட் பண்ணுறேன். ஒரு மேப் கிரியேட் பண்ணிக்கிறேன் டெம்பரவரியாக. அந்த ஸ்ட்ரிங்குக்கு எத்தனை ஒரு ஒரு அந்த ஸ்ட்ரிங்கில் ஒரு வேர்ட்ஸ் டூவில் ஒரு வேர்ட்ஸ் டூவில் ஒரு ஒரு வேர்டும் சி வேர்ட்ஸ் டூவுமே வந்து டென் ஒரு ஒரு வேர்டுமே வந்து டென் கேரக்டர்ஸ் இருக்கலாம். வேர்ட்ஸ் டூவோட லென்த்து டென் பவர் ஃபோர் வரைக்கும் போகலாம். ஓகே, ஸோ இதில் வந்து எல் ஒன் டைம் வந்திருக்கு. O O see see it can be something like இன்னொரு வேர்டு கூட இருக்கலாம், something like G E L O O O இப்படி இருக்கலாம். இப்போ வந்து if I run it should it should give no result. கரெக்டா? மீன்ஸ் எந்த ஒரு கேரக்டருமே எந்த ஒரு ஸ்ட்ரிங்குமே வந்து it matched with the empty output தான் கொடுக்கும். That is the expectation. Okay, so இப்போ இதை வந்து எப்படி ஹேஷ் ஆகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நான் இஎல்ஓ வரைக்கும் கிரியேட் பண்ணிட்டேன்னா, இப்போ again I iterate this particular word and அந்த மேப்புக்கு வந்து எப்படி கிரியேட் ஆகும், ஜி வந்து ஜி வந்து ஒன் டைம், இ வந்து ஒன் டைம், எல் வந்து ஒன் டைம், ஓ வந்து த்ரீ டைம்ஸ். இப்போ இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பேன். ஜி வந்து ஒன் டைம் இருக்கா? இல்லை. ஸோ ஜியை போய் நான் ஒன் டைம் அப்டேட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் எல் வந்து ஒன் டைம் இருக்கா? Yes, L is already one time, so I not change it. E வந்து ஒன் டைம் இருக்கா? இ வந்து ஒன் டைம் இருக்கு. ஓ த்ரீ டைம்ஸ் இருக்கா? இல்லை, டூ டைம்ஸ் தான் இருக்குது. So I make it as three. Okay, so இப்போ வந்து என்னோட ஃபைனல் ஸ்ட்ரிங் வந்து something like this, G L O O O. இது வந்து ஒரு ஒரு வேர்ட்லேயும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஸ்ட்ரிங் கிரியேட் பண்ணுறதுக்கான லாஜிக் வந்து ஸ்ட்ரிங் எஸ் ஒரு ஒரு வேர்ட்ஸ் டூவையும் நான் ரீட் பண்ணிக்கிறேன், ஒரு மேப் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அந்த மேப்பில் வந்து ஒரு ஒரு கேரக்டரும் எத்தனை தடவை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறேன். சி மேப்பில் வந்து ஒரு மெத்தட் இருக்குது, map dot put. Map dot புட்டுன்றது வந்து கீ கொடுப்பேன், கீ வந்து கேரக்டர், வேல்யூ வந்து இன்டிஜர், அது எத்தனை தடவை வந்திருக்கு அப்படின்ட்டு. சி கீ வந்து கேரக்டர், வேல்யூ வந்து இன்டிஜர். ஓகே, ஸோ அது வந்து எப்படின்னா map dot get or default. Map dot get வந்து என்ன பண்ணோம்னா, கெட்டுங்கிறது வந்து சின்ற கேரக்டரை கெட் பண்ணும் இருக்கு அப்படின்னா, இல்லைன்னா it will make it as zero and அது கூட வந்து ஒன் ஆட் பண்ணிக்கும். அப்படி இல்லைன்னா மேப் டாட் கெட்டு அந்த வேல்யூ ஆல்ரெடி என்ன இருக்குது, டூ இருக்குது, ஜி வந்து ஒரு கவுண்ட் வந்து ஆல்ரெடி டூ இருக்குது அப்படின்னா it will go and get that. இப்போ இந்த கேஸில் வந்து நான் ஒரு ஒரு character let's say G L G E L O வந்து ஃபஸ்ட்டு ஒன் தான் இருக்கும்ல, மேப் டாட் கெட் ஆர் டிஃபால்ட்டுன்னு சொன்னேன் அப்படின்னா ஓ ஆல்ரெடி இருக்குது. அப்படி இல்லைன்னா it will default it zero. O already இருக்கிறதுனால அந்த ஒன்னை ஃபெச் பண்ணி அது கூட வந்து ஒரு ஒன்னை ஆட் பண்ணும் செகண்ட் ஓ பார்க்கும்போது. அப்புறம் டூ ஆயிரமா. இப்போ தேர்ட் ஓ பார்க்கும்போது map dot get or default வந்து மேப் டாட் கெட்டு வர வேலை செய்யும். It will fetch the O's value as two and it will increment it to plus one, த்ரீயாக இன்க்ரிமெண்ட் ஆகும். சரியா? அதான் அதோட ஃபங்க்ஷனாலிட்டி. இதை நீங்கள் வேறு மாதிரி கூட போடலாம். If map dot contains key, சின்ற key இருக்குது அப்படின்னா map dot put C comma map dot get C plus one. அதில் இல்லை அப்படின்னா map dot put C comma zero, இப்படியும் போடலாம். சரியா? அதுக்கப்புறம் முக்கியமானது நம்ம இந்த அரேவை வந்து ஃபில் பண்ணுறது. அந்த மேப்பில் இருக்கிற ஒரு ஒரு என் ஒரு ஒரு கீ வேல்யூ பேரை எடுத்துட்டு அந்த கீயை வந்து நான் இன்டிஜராக கன்வெர்ட் பண்ணுறது. I think I already spoke about that. நான் எப்படி ஒரு கீயை வந்து இன்டிஜராக கன்வெர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு, ஒரு கேரக்டரை வந்து இன்டிஜராக கன்வெர்ட் பண்ணுறது, character to integer mapping. Okay, so A means A corresponds to zero, B corresponds to one, two, three, four அந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும். Because என்னோட பக்கெட் சைஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ். சரியா? அரே ஆஃப் சி, அதாவது அந்த சி இண்டெக்ஸில் வந்து என்ன வேல்யூ இருக்குது, ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு வேல்யூ இருக்குன்னா அதில் எது மேக்ஸிமம் வேல்யூ? என்கிட்ட இப்போ மேப்பில் இருக்கிற வேல்யூ மேக்ஸிமமா இல்லை உங்ககிட்ட இருக்கிற சியில் இருக்கிற வேல்யூ மேக்ஸிமமா? இது ரெண்டுத்தில் எது மேக்ஸிமமோ அதை போய் அப்பன் பண்ணுன்னு சொல்கிறேன். ஸோ எனக்கு அந்த அரேவும் ரெடி ஆயிரும். ஓகே, அதுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ தான் முக்கியமான டாஸ்க். இப்போ இன்னொரு டாஸ்க் ஆக்சுவலாக ஒரு ஒரு வேர்டும் எடுத்து அந்த வேர்டில் வந்து நான் நான் கொடுத்துருக்கிற இந்த பக்கெட்டில் இருக்கிற எல்லாத்தையும் நான் ட்ராவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இப்போ இந்த பக்கெட்டோட பக்கெட்டில் எத்தனை கேரக்டர்ஸ் இருக்குது, என்ன என்ன வேர்ட் நம்மளால் கிரியேட் பண்ணுவோம்? ஜி ஒரு இல்லை இ ஒரு டைம், ஜி ஒரு டைம், எல் ஒரு டைம், ஓ மூணு டைம். ஓகே, ஸோ இதுதான் வந்து வேர்டு. வேர்டோட லென்த் என்னது? சிக்ஸு. ஸோ அதை தான் வந்து நான் இங்கே கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன். கவுண்ட் வந்து array of I plus count plus equals array of i. Okay, இந்த இதை ஐட்ரேட் பண்ணுறேன். இதை ஐட்ரேட் பண்ணாலே எனக்கு தெரிஞ்சிடும் அந்த வேர்டு வந்து அதோட சைஸ் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. One two three four five six. Okay, அந்த கவுண்ட்டை நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வேர்ட்ஸ் ஒன்றை வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரிங்காக ஒரு ஒரு ஸ்ட்ரிங் இன் வேர்ட்ஸ் வந்து நான் ஐட்ரேட் பண்ணுறேன். ஒரு டெம்ப் அரே காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா மாடிஃபை பண்ணணும். ஒரிஜினல் அரேவை நான் மாடிஃபை பண்ணக்கூடாது. ஏன்னா மாடிஃபை பண்ணேன்னா ஐ லூஸ் ட்ராக், நான் திரும்ப அந்த அரேவை கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நான் அந்த அரேவை வந்து இன்னொரு டெம்ப் அரேல காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு டெம்ப் கவுண்ட் வச்சுக்கிறேன். இப்போது இந்த கேரக்டர் வந்து ஒன்று ஒன்றா நான் ரீட் பண்ணுறேன். ஏ வந்து ரீட் பண்ணுறேன். டெம்ப் ஆஃப் ஏ வந்து இருக்கான்னு செக் பண்ணுறேன். ஏ வந்து எதுவும் இல்லை. So I will not do anything. இருக்குது அப்படின்னா இருக்குது அப்படின்னா நான் let's say ஓன்றது வந்து நான் let's say இதில் வந்து பி ஓ ஓ ஓ வந்து நான் இருக்குது, ஓட இடத்துல த்ரீ இருக்குது அப்படின்னா நான் ஓவோட வேல்யூ வந்து ஒரு தடவை நான் குறைச்சிட்டு ஒரு கேரக்டர் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெம்ப் கவுண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறேன். எனக்கு எனக்கு டெம்ப் கவுண்ட் எவ்வளோ வந்து சிக்ஸ் இருந்தது, அப்புறம் ஃபைவ் ஆக்கிறேன். ஓகே, let's see நான் வந்து இந்த எக்ஸாம்பிளே நான் வந்து ஐட்ரேட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ ஜி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜி இருக்குது ஒன் டைம், கூகுள் நான் ஐட்ரேட் பண்ணுறேன்.
ஓகே, ஜிஓ ஜிஎல்இ ஜி வந்து இருக்கு. So I will make this as zero. நான் இதையுமே காப்பி பண்ணி டெம்பரேன்னு சொல்லிட்டு ஒன்று கிரியேட் பண்ணிருக்கேன். ஜி வந்து இருக்கு, I will make this as zero. அடுத்து ஓ, ஓ ஒன் டைம் வந்திருக்கு, I will make this as two. திரும்ப ஓ இன்னொரு டைம் வந்திருக்கு, I will make this as one. Okay, இப்போ நான் ஒரு ஒரு தடவையும் டெம்ப் கவுண்ட்டையும் மாற்றணும்ல. டெம்ப் கவுண்ட் ஃபஸ்ட்டு சிக்ஸ் இருந்தது, டெம்ப் கவுண்ட் ஃபஸ்ட்டு சிக்ஸ் இருந்தது இனிஷியலாக. ஜி வந்து ஜீரோ ஆகும்போது டெம்ப் கவுண்ட்டை ஃபைவ் ஆக்கிடுவேன். ஜி வந்து அப்புறம் ஓ, ஓ வந்து குறைக்கும் போது டெம்ப் கவுண்ட்டை ஃபோர் ஆக்கிடுவேன். திரும்ப ஓ வந்து குறைக்கும் போது டெம்ப் கவுண்ட்டை த்ரீ ஆக்கிடுவேன். திரும்ப ஜி பாத் பார்த்தா ஜி வந்து இல்லை. So I cannot do anything. Temp கவுண்ட்டை குறைக்க மாட்டேன். எனக்கு தேவை மூணு கேரக்டர்ஸ். இன்னும் எனக்கு தேவை மூணு கேரக்டர்ஸ், which is இ ஒன்று, எல் ஒன்று, ஓ ஒன்று. அப்புறம் திரும்ப எல் பார்க்குறேன். எல் பார்க்கும்போது ஜீரோ ஆக்குறேன், டெம்ப் கவுண்ட்டை டூ ஆக்குறேன். திரும்ப இ பார்க்குறேன், ஜீரோ ஆகுறேன், டெம்ப் கவுண்ட்டை ஒன் ஆகுறேன். Still I need one O one more G O, right? இங்கே ஏதோ ஒரு ஓ இருக்கு, லெட்ஸே ஒரு பி கே ஓ அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னா பி பி எதுவும் இல்லை, கே கேவும் எதுவும் இல்லை, ஓ ஓ என்கிட்ட ஆல்ரெடி ஒன்று தேவை, நீ ஒன்று வச்சிருக்க. So I will make this as zero, I will make the temp count as zero. Temp count zero ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? I have seen that word in my string. Okay, so if temp count is zero, then I'll add that string in the list and I'll break. இதுக்கப்புறம் எத்தனை கேரக்டர்ஸ் இருந்தாலும் I don't want to bother. Okay, லிஸ்ட்ல ஆட் பண்ணிட்டு பிரேக் பண்ணுறேன். பிரேக் பண்ணிட்டு I go to the next word. லிஸ்ட்ல ஆட் பண்ணிட்டு பிரேக் பண்ணிட்டு I go to the next word again. நான் ஏன்னா டெம்ப் அரே வந்து நான் காப்பி பண்ணணும், திரும்ப ரீகாப்பி பண்ணணும்ல, அரேஸ்லேருந்து திரும்ப ரீகாப்பி பண்ணாதான் அடுத்த வேர்டுக்கு வந்து it it will be ready. Okay, so அதுலேருந்து ஒரு ஒரு கேரக்டர்ஸை நான் ரீட் பண்ணுவேன். அதே மாதிரி டெம்ப டெம்பரேல வந்து அந்த கேரக்டருக்கு வந்து வேல்யூ இருக்குது அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணி டெம்ப் கவுண்ட்டை ரெடியூஸ் பண்ணுவேன். டெம்ப் கவுண்ட் ஜீரோ வச்சு ஆயிடுச்சுன்னா I have seen that word, அப்போ நான் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிப்பேன், பிரேக் பண்ணிப்பேன். ஓகே, ஸோ இதோட டைம் காம்ப்ளெக்சிட்டி பார்த்தீங்க அப்படின்னா பிக் ஓ ஆஃப் என். ஏன் என்? Let's வேர்டோட வேர்ட் ஒன் டாட் லென்த் வந்து என் அப்படின்னா என்னங்கிறது வேர்ட்ஸ் ஒன் டாட் லென்த். அதான் இருக்கிற எல்லா வேர்ட்ஸையும் நான் ஒரு ஒரு தடவை ஐட்ரேட் பண்ணுறேன். ஒரு வேர்டில் இருக்கிற எல்லா கேரக்டர்ஸையும் ஒரு ஒரு தடவை ஐட்ரேட் பண்ணுறேன். ஸோ இது இந்த என்டையர் கேரக்டர்ஸ் கிராஸ் இதோட என்டையர் கேரக்டர்ஸ், கரெக்டா? ஏன் அப்படின்னா சி இதோட டைம் காம்ப்ளெக்சிட்டி என்னது, அதோட டைம் காம்ப்ளெக்சிட்டி என்னது? ஒரு வேர்ட்ஸ் ஒன்ல வந்து எத்தனை ஸ்ட்ரிங் இருக்குது? One two three four five five strings இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஸ்ட்ரிங்லையும் எத்தனை கேரக்டர்ஸ் இருக்கோ அது ஃபுல்லாத்தையும் நான் ஒன்ஸ் ஐட்ரேட் பண்ணுறேன்னா அதை வந்து மேப்பில் போடுறேன்னா, ஓகே, மேப்பில் வந்து நான் திரும்ப மேப் ஐட்ரேட் பண்ணுறேன். இதோட டைம் காம்ப்ளெக்சிட்டி கான்ஸ்டண்ட்டாக டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் கேரக்டர்ஸ் மேலே போக போகிறது இல்லை அது. ஓகே, இதோட டைம் காம்ப்ளெக்சிட்டியும் கான்ஸ்டன்ட் தான், டுவெண்ட்டி சிக்ஸ். இது வந்து big O of let's say words one sorry words டூவோட லென்த்து, கரெக்டா? ஏன்னா வேர்ட்ஸ் டூ தான் இங்கே நான் ஐட்ரேட் பண்ணுறேன். வேர்ட்ஸ் டூ எவ்வளோ பெருசு இருக்கோ அது மொத்தத்தையும் நான் இங்கே ஐட்ரேட் பண்ணுறேன். அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வேர்ட்ஸ் ஒன்ல இருக்கிற ஒரு ஒரு கேரக்டரும் நான் ஐட்ரேட் பண்ணுறேன். Okay, yeah, it will be what
இந்த இந்த எல்லா கேரக்டர்ஸையும் ஒன்ஸ் ஐட்ரேட் பண்ணுறேன், இதில் இருக்கிற எல்லா கேரக்டர்ஸையும் ஒன்ஸ் ஐட்ரேட் பண்ணுறேன். So that is the time complexity. இது எப்படி சொல்லணும்? ஆக்சுவலாக big O of n cross m, let's say m is the length of each words, plus big O of a cross b, where a is the length of words two and b is the length of each word in words two. That should be the time and space complexity. Space complexity பார்த்தீங்க அப்படின்னா we are using an extra list, result list. அது போக ஒரு அரே யூஸ் பண்றோம். இந்த அரே வந்து கான்ஸ்டன்ட் ஸ்பேஸ். மேப் யூஸ் பண்றோம். இந்த மேப்புமே கான்ஸ்டன்ட் ஸ்பேஸ் தான். டுவெண்ட்டி சிக்ஸ் கேரக்டர்ஸ் மேலே போகாது. இதுவும் டுவெண்ட்டி சிக்ஸ் கேரக்டர்ஸ் மேலே போகாது. இதுவும் டுவெண்ட்டி சிக்ஸ் கேரக்டர்ஸ் மேலே போகாது. Okay, so space is constant apart from this list. Time மட்டும் எல்லா வேர்ட்ஸும் ஒன்ஸ் ஐட்ரேட் பண்ணுறோம். ஸோ யா, இது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஷின். கொஞ்சம் யோசித்தோம் அப்படின்னா it's easy only. Okay, so I hope புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதனா டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், we will discuss. And thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.